தொண்டையில் நெஞ்சு சளி அடைச்சிருக்கும் போது ரொம்பவே கரகரப்பாக இருக்கும். அதே சமயத்தில் எச்சிலும் முழுங்க முடியாது, நமக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த விடாப்பிடியான சளியை உடனே கரைச்சி வெளியேற்றுறதுக்காக ஒரு பவர்ஃபுல்லான கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் சீரகமும் அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு இருபது மிளகு கணக்கில் எடுத்துக்கிறலாம். ரெண்டுமே இடிகளில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிறலாங்க. இடிகள் இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் கூட நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணக்கூடிய இந்த கஷாயம் தாராளமாக பெரியவங்க ரெண்டு பேர் எடுத்துக்கிறலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இந்த பவுடரை மொத்தமாக சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி சேர்த்து விட்டுறலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு மூணு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி நம்ம சேர்த்துருந்தோம் இல்லையா, ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறமா வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ லெமன் ஜூஸ் ஃபியூ ட்ராப்ஸ் சேர்த்து விட்டுறலாங்க. இந்த கஷாயம் எப்போ குடிக்கணும்னா காலையில் மத்தியானம் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து குடிச்சிக்கிறலாங்க. நம்ம சேர்த்துருக்க பொருள்லாம் ரொம்ப காரத்தன்மையாக இருக்கிறதுனால நம்ம குடிக்கும் போதே இந்த மூக்கு வழியாக சளி கரைஞ்சி பாதி வெளியே வந்துடும்.